2026 இந்த புதிய வருடம் எப்படி இருக்கப் போகிறது என்ற கேள்வி உங்கள் மனதில் இருப்பது ஈசன் அறிவான். இந்த வீடியோவில் அதற்கான பதில் இருக்கிறது. கடைசி வரை பாருங்கள், உங்கள் வாழ்க்கை முற்றிலும் மாறப்போகிறது. வீடியோவை பார்த்துவிட்டு லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். சிவனின் அற்புத விஷயங்களை கேட்க நம் சிவமே நிம்மதி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாருங்கள், அப்பன் ஈசன் சொல்றதை கேட்போம். புதிய வருடம் வந்துவிட்டது என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உண்மையில் புதிய வருடம் என்றால் என்ன தெரியுமா? காலண்டரில் ஒரு பக்கம் மாறியது அல்ல, உன் உள்ளத்தில் ஒரு கதவு திறந்தது. ஒவ்வொரு வருடமும் நான் உனக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறேன். இந்த முறை நீ என்ன மாற்றப் போகிறாய் என்று பார்த்துக்கொள். நீ கடந்த வருடம் எவ்வளவு துன்பப்பட்டாய் என எனக்கு தெரியும். நீ சிரித்த நாட்களையும் நான் பார்த்தேன், அழுத இரவுகளையும் நான் பார்த்தேன். புதிய வருடம் உனக்கு வாக்குறுதி ஒன்றை தரவில்லை. ஆனால் ஒரு கேள்வியை மட்டும் கேட்டது. நீ மாற தயாராக இருக்கிறாயா? நீ பல திட்டங்கள் போட்டாய், பல கனவுகள் வைத்தாய், பல முடிவுகள் எடுத்தாய். ஆனால் மத்தியில் சோர்ந்து விட்டாய். அது தோல்வி அல்ல, அது மனிதன். இந்த வருடம் நீ செய்ய வேண்டியது ஒரு விஷயம் மட்டும். உன்னை நீ விட்டுவிடாதே. நீ பயப்படுகிறாய் என்று தெரியும். இது நடக்குமா? நான் முடிப்பேனா? என்னாலா? அப்படி கேட்கிறாய். நான் சொல்லுகிறேன், ஆம், உன்னால் முடியும். ஏனெனில் நீ தனியாக இல்லை. நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் உன்னுடன் இருக்கிறது. புதிய வருடம் நல்லதாக இருக்கும் என்று கேட்கிறாய். அது நல்லதா கெட்டதா என்பதை வருடம் தீர்மானிக்காது. அதை நீயே தீர்மானிப்பாய். உன் எண்ணங்கள் மாறினால் உன் பாதை மாறும். உன் பழக்கங்கள் மாறினால் உன் வாழ்க்கையே மாறும். கடந்த வருடத்தில் உன்னை புண்படுத்தியவர்களை நினைத்து அழ வேண்டாம். அவர்கள் உனக்கு ஒரு பாடம் கற்றுத் தந்தார்கள். அந்த பாடம்தான் உன் பலம். புதிய வருடத்தில் நீ முதலில் செய்ய வேண்டியது மன்னிக்க கற்றுக்கொள். மற்றவர்களை மட்டுமல்ல, உன்னை நீயும். நீ தவறுகள் செய்திருக்கலாம், அது பரவாயில்ல. தவறு செய்து கற்றுக்கொள்ளாததுதான் தவறு. இந்த வருடம் நீ கவலைகளை குறைத்துக் கொள்ள வேண்டும். கைவிடுவதை அல்ல, நம்பிக்கையை அதிகப்படுத்த வேண்டும். புதிய வருடத்தில் நீ மூன்று விஷயங்களை பாதுகாப்பாக காத்துக்கொள். உன் மன அமைதி, உன் ஆரோக்கியம், உன் அன்பு தரும் மனிதர்கள். பணம் பின்னால் ஓடிக்கொண்டே இருந்தால் நீ உயிரையே மறந்து போவாய். ஆனால் உழைப்பை நேசித்தால் பணம் உன்னை தேடி வரும். ஒவ்வொரு காலையும் எழுந்து கொண்டு உன்னிடம் சொல்லு, இன்று நேற்று போல் இருக்காது, நான் முன்னேறப் போகிறேன். நீ சந்திக்கப் போகும் வருடத்தில் சிலர் உன்னை விட்டு போவார்கள். புதியவர்கள் உன் வாழ்க்கையில் வருவார்கள். சில கனவுகள் நனவாகும், சில கனவுகள் மாறிவிடும். இதையெல்லாம் நான் அனுமதிக்கிறேன், உன்னை உன் உண்மையான வடிவத்துக்கு கொண்டு செல்ல.
புதிய வருடத்தில் நீ ஒரு விஷயம் செய்ய வேண்டும். உன்னை குறைத்து பேசுவதை நிறுத்து. என்னாலா என்று சந்தேகப்படாதே. அந்த ஒரு சொல்தான் உன் மிகப்பெரிய எதிரி. உன்னிடம் நான் இன்னொரு ரகசியம் சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் தாமதம் இருக்கலாம், ஆனால் நிராகரிப்பு இல்லை. உனக்கு உரியது உன்னிடம் வந்து சேரும். ஆனால் நீ காத்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மரம் விதை போட்ட உடனே நிழல் தராது. நேரம் தேவை. அந்த நேரத்தில் பொறுமை தேவை. இந்த வருடம் நீ உன் உடலை கவனிக்க வேண்டும். நீதான் உன் ஆன்மாவின் வீடு. அதை களைப்பாகவும் சோர்வாகவும் விடாதே. உன் மனதை நீ சுத்தப்படுத்த வேண்டும். பழைய கோபம், பழைய துக்கம், பழைய பயம் இவற்றை இழுத்து கொண்டே போகாதே. புதிய வருடத்தில் நுழையும் போது பழைய பாரங்களை கதவுக்கு வெளியே விட்டு வா. நீ உன்னை காதலிக்க ஆரம்பி. அதை சுயநலம் என்று நினைக்காதே. அதுதான் ஆன்மீகம். இந்த வருடம் நீ அமைதியாக உழைக்க கற்றுக்கொள். உன் உழைப்புதான் சத்தம் செய்யட்டும். பிறர் பாராட்ட வேண்டிய அவசியமே இல்லை. நீ பேசும் வார்த்தைகளை கவனமாக பயன்படுத்து. வார்த்தை ஒரு ஆயுதம். அது காயப்படுத்தவும் காப்பாற்றவும் முடியும். இந்த வருடம் நீ இந்த கேள்விகளை உன்னிடம் கேள். நான் யாரை காயப்படுத்தினேன்? யாரை நன்றி சொல்ல மறந்தேன்? எந்த கனவுகளை கைவிட்டேன்? இந்த வருடம் அதை சரி செய்ய முடியுமா? ஆமாம், முடியும். உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் இருந்தாலும் பரவாயில்லை. நீ உன்னை புரிந்து கொள். உன்னை விட்டு சென்றவர்களை பிடித்து கொண்டு அழாதே. அவர்கள் தங்கள் பயணத்தை முடித்துவிட்டு சென்று விட்டார்கள். உன் பாதை இன்னும் தொடர்கிறது. புதிய வருடத்தில் நீ அதிகம் புகார் சொல்லாமல் அதிகம் நன்றி சொல்ல ஆரம்பி. நன்றி சொல்லும் மனிதனின் வாழ்க்கையில் குறைவு குறைந்து நிறைவு அதிகரிக்கும். நீ உன் குழந்தை மனதை இழக்காதே. அதுதான் உன்னை உயிரோடு வைத்திருக்கிறது. வாழ்க்கை உன்னிடம் கடினமாக நடந்து கொண்டாலும் நீ மென்மையாக இரு. அதுதான் உன் உண்மையான வலிமை. நீ விழுந்தாலும் நான் இருக்கிறேன். நீ தப்பித்தாலும் நான் பிடித்து நிறுத்துவேன். நீ தவறினாலும் நான் மன்னிப்பேன். இந்த வருடம் உன் பயணத்தை நான் ஆசீர்வதிக்கிறேன். உனக்கு சோதனைகள் வரும், ஆனால் அவற்றோடு சேர்ந்து அவற்றை கடக்க வலிமையும் தருகிறேன். நீ பயப்படாமல் முன்னேறு. நீ தேடிக்கொண்டிருக்கும் வெளிச்சம் உன் உள்ளிலேயே இருக்கிறது. புதிய வருடம் நல்லதாக இருக்கும் என்று காத்திருக்காதே. நீ நல்லவனாக மாறிப்போ. அப்பொழுது வருடம் தானாக நல்லதாகிவிடும். நினைவில் வை, நீ பொதுவானவன் அல்ல. நீ உருவாகிக் கொண்டிருக்கும் தீபம். அதை நான் ஏற்றி வைத்திருக்கிறேன். நீ அணைத்து விடாத வரை அது அணையாது. உன் வாழ்க்கை உன் கரங்களில் இருக்கிறது. விதி என்று நீ பயப்படுவது உன் சிந்தனையின் நிழல் மட்டுமே. கடந்த வருடம் உன்னை உடைத்திருக்கலாம். வெற்றி தராமல் தள்ளியிருக்கலாம். பிறர் சொன்ன வார்த்தைகள் உன் இதயத்தை குத்தியிருக்கலாம். ஆனால் நினைவு வை, நொறுங்காமல் தாங்கி நிற்கும் கல்தான் லிங்கமாகிறது. உடைந்த மனதை மீண்டும் எழுப்புவதுதான் உயிரின் தாண்டவம். புதிய வருடம் உனக்கு வெளியில் இருந்து வராது. அது உன் உள்ளேதான் பிறக்கிறது. எனக்கு அதிர்ஷ்டமில்லை என்று சொல்லாமல் இரு.
அதிர்ஷ்டம் என்பது காத்திருக்குமவர்கள் காணாதது, முயற்சிக்கிறவர்களை பின்தொடர்ந்து ஓடும் நிழல். நீயே உன்னை குறைத்து மதிக்காமல் இரு. மலைகளையும் தாண்டி செல்லும் கங்கை கூட எளிதான பாதையை தேடவில்லை. பாறைகளில் மோதியும் குத்தியும் உருண்டும் தன் வழியை உருவாக்கி கொண்டது. அதேபோல் நீயும் உன் பாதையை உருவாக்க வேண்டும். இனி இந்த வருடம் என்ன நடக்கும் என்ற பயம் வேண்டாம். எது வந்தாலும் நான் சமாளிப்பேன் என்ற உறுதி மட்டும் வேண்டும். யாரோ உன்னை விட்டு சென்றிருக்கலாம், உன்னை தவறாக புரிந்திருக்கலாம், துரோகம் செய்திருக்கலாம். நினைவுவை, விலகியவர்கள் தவறு செய்தவர்கள் அல்ல, உன்னை வலிமையானவனாக மாற்ற அனுப்பப்பட்ட ஆசான்கள். நீ அழுத நாட்கள் வீணில்லை. அவை உன்னை கூர்மையான வாளாக வடித்த நாட்கள். இந்த வருடம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாயா? முதல் ஒன்று, உனக்குள் இருக்கும் கோபத்தை கட்டுப்படுத்து. கோபம் வந்தால் பேசாதே. மௌனம்தான் உண்மையான சக்தி. நான் ஏன் மௌனமாக இருக்கிறேன் தெரியுமா? மௌனத்தில் தான் படைக்க சக்தி உள்ளது. இரண்டாவது, உன்னுடன் உன் மனதை நேராக பேச கற்றுக்கொள். எனக்கு முடியும் என்று சொல்ல பழகு. அது சிறிய வார்த்தை அல்ல, அதே வார்த்தைதான் பாம்பை பாம்பாக வைத்திருக்கும் விஷம் போல உனக்கு சக்தி கொடுக்கிறது. மூன்றாவது, பயம் விடு. பயம் கொண்டவன் இழப்பான். சாகும் பயம் விட்ட மனிதன்தான் காலம் கூட நடுங்கும் வீரன். நீ தோல்வி அடைந்திருக்கலாம், ஆனால் தோல்வி நீ அல்ல. தோல்வி என்பது ஒரு நிகழ்ச்சி மட்டும். அதை பார்த்து கற்றுக்கொண்டால் அது வெற்றி வித்தாக மாறும். இந்த வருடம் நீ ஒப்பீடு செய்யாதே. அவனுக்கு கார், இவனுக்கு வீடு, அவளுக்கு அழகு, இன்னொருவனுக்கு பணம். இதெல்லாம் பார்த்து மனம் உடைக்காதே. கடலில் உள்ள முத்துக்கு தெரியும் அதன் மதிப்பு கடற்கரையில் கிடக்கும் கல்லை விட வேறுபடும் என்று. ஆனால் அது சத்தமிடாது, தன் ஆழத்தில் அமைதியாக இருக்கும். அதுபோல நீ உன் ஆழத்தை வளர்த்துக்கொள். உன் வாழ்க்கையில் யாரும் வராமல் இருக்கலாம், ஆதரவு இல்லாமல் இருக்கலாம், கைத்தட்டல் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீ முன்னே போ. பார்வையாளர்கள் பின்னால் வந்து நிற்பார்கள். நீ உன்னை வெறுப்பதை நிறுத்து. கடந்த தவறுகளை மன்னி. மன்னிப்பு மற்றவர்களுக்கு அல்ல, உன் இதயத்திற்கு தரும் விடுதலை. உன் உடலை காக்கவும் கற்றுக்கொள். நீ கடவுள் இருக்கும் ஆலயம். அதை கவனிக்காமல் வைத்துவிட்டு வெளியில் தீர்த்த யாத்திரை செய்து பயனில்லை. இந்த வருடம் வாக்குறுதி கொடு. நாளை ஆரம்பிப்பேன் என்று சொல்லாதே. இப்போது ஆரம்பி. சிறிய படி போதும், ஆனால் நின்று விடாதே. ஒவ்வொரு காலை எழுந்ததும் சொல்லு, நான் இன்றைக்கு நானே வெல்லப் போகிறேன். நீ யாரையும் வெல்ல வேண்டியதில்லை. உன் சோம்பலை, உன் பயத்தை, உன் அலட்சியத்தை, அதைத்தான் வெல்ல வேண்டும்.
நினைவு வை, உன் உள்ளே இருக்கும் அக்னி அணையாமல் இருக்க வேண்டும். அந்த அக்னிதான் ஞானமாகவும் அன்பாகவும் ஆற்றலாகவும் வெற்றியாகவும் மாறுகிறது. 1. நீ தனியாக இருந்தாலும் பயப்படாதே. ஒருவன் தனியாக இருக்கும்போதுதான் தன்னை உருவாக்கிக் கொள்கிறான். கடந்ததை துக்கமாக நினைத்து வருந்தாதே. அதை பாடமாக நினைத்து முன்னேறு. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதற்காக உன் வாழ்க்கை சுலபமாகிவிடாது. ஆனால் நீ வலுவாகி விடுவாய். அதுவே ஆசீர்வாதம். இந்த வருடம் உனக்கு சோதனை வரும். ஆனால் அந்த சோதனைக்கு நீ சோதியாய் நிற்பாய். அந்த நாள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. வாழ்க்கை உன்னை மண்டியிட சொல்லலாம். ஆனால் நீ எழுந்து நிற்க கற்றுக்கொண்டால் தேவைகள் அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். நீ சிறியவன் அல்ல, நீ தள்ளப்பட்டவன் அல்ல, நீ சாதாரணவன் அல்ல, நீ உருவாகிக் கொண்டிருக்கும் சக்தி. அந்த சக்தியை நான் ஆசீர்வதிக்கிறேன். புதிய வருடம் உனக்கு வலிமை, அமைதி, அன்பு, மன உறுதி எல்லாம் தரட்டும். பயப்படாதே, நான் இருக்கிறேன். உன் மனசுக்குள் எப்போதும் ஓடும் இரண்டு குரல்கள் உனக்கு தெரியும் தானே? ஒன்று நீ முடியாது என்று சொல்லும் குரல், இன்னொன்று மெதுவாக முடியும் என்று சொல்கிறது. அந்த இரண்டும் போராடிக் கொண்டிருக்கும் களம்தான் உன் வாழ்க்கை. இந்த புதிய வருடத்தில் யாரை கேட்கப் போகிறாய் என்பதே உன் எதிர்காலத்தை முடிவு செய்யும். நீ எத்தனை முறை விழுந்தாலும் கவலை இல்லை. நீ எழுந்து நிற்கிறாயா என்பதுதான் முக்கியம். மண்ணில் விழுந்த விதை அழிவதில்லை. அதே மண்ணில்தான் மரமாக எழுகிறது. நீ சந்தித்த துரோகம் உன்னை உடைக்கவில்லை. அது உன் இதயத்தை கடினமாக்கவில்லை. அது உன்னை ஆழமாக புரியும் மனிதனாக மாற்றியிருக்கிறது. ஒரு நாள் இந்த காயங்கள் அனைத்தும் உன் பெருமையாக மாறும். இதெல்லாம் வந்தது, ஆனாலும் நின்றேன் என்று சொல்லும் நாள்தான் வெற்றி. உனக்கு சிலர் துன்பம் கொடுத்திருக்கலாம். ஆனால் நினைவு வை, அவர்களது கரங்கள் இல்லாமல் அம்பு எய்ய முடியாது. உன் விதி அம்பை எய்தவனோ நான் தான். நான் உன்னை வீழ்த்த விரும்புவதில்லை. நான் உன்னை விழுந்த இடத்திலிருந்து எழுந்து வர கற்றுக் கொடுக்கிறேன். நீ தனியாக அழுத இரவுகள் வீணில்லை. அந்த இரவுகள்தான் உன்னை உன்னே சந்திக்க வைத்தது. புதிய வருடத்தில் நீ மாற்ற வேண்டும் என்று நினைப்பவை உன் குடும்பம் அல்ல, உன் நண்பர்கள் அல்ல, உன் வேலை அல்ல, உன் சிந்தனைதான். எப்போதும் எனக்கு மட்டும் துன்பம்தான் என்று சொல்லாதே. துன்பம் உன்னை தேர்ந்தெடுக்கவில்லை. நீ வலிமையானவன் என்பதால் தான் சோதனை உன்னை தேடுகிறது. பூநூல் கட்டப்பட்டவன் சோதனைகளுக்கு பிறகுதான் முனிவனாகிறான். உன்னை நீயே அறிந்த பிறகுதான் நீ உண்மையான மனிதன். நீ இப்போது சோர்வாக இருப்பாய். என்னால இன்னும் எவ்வளவு தாங்க முடியும் என்று கேட்பாய். அந்த கேள்வி வரும் தருணத்தில்தான் உன் பிறப்பு அர்த்தம் புரிய ஆரம்பிக்கிறது. நான் உன்னை பாதுகாக்க இருக்கவில்லை. நான் உன்னுள் இருக்கும் சக்தியை எழுப்பிருக்கிறேன். இந்த வருடம் நீ பெரிதாக சாதிக்க வேண்டாம். ஆனால் நீ நிற்றி விடாமல் இருக்க வேண்டும். சிறிய மாற்றம் போதும். இன்று கோபம் கட்டுப்படுத்து, நாளை ஒரு நல்ல பழக்கம் தொடங்கு. மறுநாள் உன்னை உனக்கு பிடிக்க ஆரம்பி. மெல்ல மெல்ல நீ மாற ஆரம்பிப்பாய். நீக்கு யாரும் புரியாமல் போகலாம். நீ சொல்வதை கேட்காமல் போகலாம். உன் கனவுகளை கிண்டல் செய்யலாம். இதெல்லாம் உன்னால் முடியாது என்று நகைச்சுவையாய் பேசலாம். அவர்களை நிறுத்த வேண்டிய அவசியமில்லை. அவர்களின் சிரிப்பே நாளை உன் சாதனைக்கு சத்தமில்லா தாளம் அடிக்கும். நீ உனக்கு நேரம் கொடு, அவசரப்படாதே. மரம் விதை போட்ட உடனே நிழல் தராது. அதே போல உன் முயற்சியும் உடனே பலன் தராது. ஆனால் உறுதிவை வேர்கள் பிடித்து கொண்டாலே போதும், மரம் ஆகாமல் இருக்காது. நீ தற்போதைய வேதனைக்கு கத்துகிறாய். ஆனால் எதிர்காலத்தில் இதே வேதனைக்கு நீ நன்றி சொல்லப் போகிறாய். அந்த துன்பம் இல்லை என்றால் நான் இப்படி மாறியிருக்க மாட்டேன் என்று. உன் மனதில் உள்ள தொல்லைகள் எல்லாம் மூடுபனி மாதிரிதான். சூரியன் வந்தால் அவை கரையும். அந்த சூரியன் வெளியில் இல்லை, உன் உள்ளேதான். உனக்கு உன்னை சுற்றியவர்கள் ஆதரவு தராமல் இருக்கலாம். உன்னை யாரும் புகழாமல் இருக்கலாம். ஆனால் கவலைப்படாதே. இறைவன் உன்னை அமைதியாக கட்டி எழுப்புகிறான். சத்தமாக வளர்வது புல், அமைதியாக வளர்வது மரம். அமைதியை கற்றுக்கொள். மன அமைதி கிடைத்தவனுக்கு தான் எல்லாம் கிடைக்கும். இந்த வருடம் நீ சிலரிடமிருந்து விலக வேண்டிய நேரம் வரும். உன் மனசை விஷமாக்கும் இடங்களில் இருந்து விலகவும் கற்றுக்கொள். அது சுயநலம் அல்ல, அது சுய பாதுகாப்பு. நீ கடந்தது பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். ஆனால் கடந்தது முடிந்துவிட்டது. நாளை இன்னும் வரவில்லை. உன் கையில் இருப்பது இன்றே. இந்த இன்றுதான் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய விருந்து. வாழ்க்கையை பயந்தபடி வாழாதே. உயிரை கடவுளால் கொடுக்கப்பட்ட பரிசை போல் மதித்து வாழு. நீ போகும் பாதை இருளாக இருக்கலாம். ஆனால் இருள் வந்ததால் தான் ஒளி தெரியும். நீ உன்னை நம்ப ஆரம்பி. உன் உள்ளே இருக்கும் நான் தான் சிவம். நீ விழும்போது உன்னை எழுப்புபவன் வெளியில் இல்லை, நீயே. இந்த வருடம் உன் குழந்தைகளுக்கு அன்பு கொடு. உன் பெற்றோரிடம் நன்றி சொல்லு. உன்னை நேசித்தவர்களை கவனிப்பாய். பணம் மட்டும் வெற்றி அல்ல, அமைதிதான் உண்மையான செல்வம். நீ பாதை தெரியாமல் குழம்பினால் அதுவே சரியான நேரம். புதிய பாதை உருவாகிறது என்பதற்கான அறிகுறி. எல்லாம் இழந்தேன் என்று நினைக்கும் தருணமே எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும் தருணம். அதனால் நீ தளராதே, நீ நிற்காதே, நீ பயப்படாதே. நான் உன்னுள் இருக்கிறேன், உன் மூச்சில் இருக்கிறேன், உன் நெஞ்சு துடிப்பில் இருக்கிறேன். ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னுடன் நடக்கிறேன். நீ இன்றைக்கு இருக்கும் நிலை நீ எங்கேயோ தவறாக திரும்பினதால் தான் வந்தது இல்லை. அது உன்னை வலிமையாக்க நான் தேர்ந்தெடுத்த பாதை. நீ கேட்டிருக்கலாம், ஏன் எல்லா சுமையும் எனக்குத்தான்? அதற்கு என் பதில் ஒன்றுதான். பலவீனமான தோள்களில் சுமை வைக்க மாட்டேன். எளிதான வாழ்க்கை வேண்டுமா, அல்லது அர்த்தமுள்ள வாழ்க்கை வேண்டுமா? எளிதான வாழ்க்கை உன்னை சுகமாக வைத்துக் கொள்ளும். ஆனா அர்த்தமுள்ள வாழ்க்கை உன்னை நினைவில் வைத்துக் கொள்கிறது. நீ இந்த வருடம் பணம் மட்டுமில்லை, மன வலிமையும் சம்பாதிக்க வேண்டும். எல்லாருக்கும் பிடிக்கணும் என்ற ஆசையை விடு.
உனக்கு உண்மையாக தேவையானவர்கள் தானாக உன்னோடு இருப்பார்கள். செல்ல வேண்டியவர்கள் போகட்டும், நிற்க வேண்டியவர்கள் நிற்கட்டும். நீ நின்னால் போதும். உன்னோட கடந்த காலம் உன்னை துரத்துகிறதா? அதை ஓட்ட வேண்டாம். அதை நேராக பார்த்து சொல்லு, நன்றி, எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்தாய், இனி போதும். நீ துன்பத்தில் இருக்கும்போது உன்னை விட்டு போனவர்களை நினைச்சு அழ வேண்டாம். அவர்கள் கடவுளால் அனுப்பப்பட்ட ஆசிரியர்கள். அவர்கள் உனக்கு ஒரு உண்மை கற்றுக் கொடுத்தார்கள். அனைவரும் நம்முடையவர்கள் அல்ல. நீ இப்போ உன் வாழ்க்கையில ஒரு பெரிய மலைக்கு முன் நிக்கிற மாதிரியா இருக்கு. அந்த மலை நகராது, ஆனா நீ நகரலாம். துணிவு வந்துவிட்டால் அந்த மலைதான் சிறியதாய் தோன்றும். நீ உன்னையே குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறாய். நான் தாமதமா ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு சரியான சூழல் கிடைக்கல. எனக்கு யாரும் உதவல். ஆனா கேள், விதை மண்ணுக்குள் இருளில் தான் இருக்கும். அதுக்கு வெளிச்சம் கிடைக்கலனா அது மரமா ஆக மாட்டியா? அது சத்தம் போடுமா? யாரிடமாவது புகார் சொல்லுமா? அது அமைதியா மேல நோக்கி தள்ளிக்கிட்டே போகும். அதான் வளர்ச்சி. நீ உலகத்தோட ஒப்பிடாதே. அவர்களுக்கு அவர்களோட நேரம் இருக்கு. உனக்கு உன்னோட நேரம் இருக்கு. மந்தமான முன்னேற்றமும் முன்னேற்றம்தான். நிற்காம போனால் போதும். இந்த ஆண்டில் உன் மனதோட பேச கத்துக்கொள். மூடி தள்ளாதே. நீ வருத்தம் அடைந்திருக்கலாம், உடைஞ்சிருப்ப, சில சமயம் ஓய்ந்து போய் இருக்கலாம். ஆனா அந்த இதயத்துல இன்னும் துடிப்பு இருக்கு. அந்த துடிப்பு என்ன சொல்லுது தெரியுமா? இன்னும் முடியல, நான் இன்னும் பயணம் பண்ணணும் அப்படின்னு. அந்த ஒளிதான் வாழ்க்கை. நீ செய்யற நல்ல செயல்களை யாரும் கவனிக்கலன்னா பிரச்சனை இல்லை. நீ செய்கிற தவறுகள் மட்டும்தான் பேசப்படும். ஆனா அதனால நல்லதை நிறுத்தாதே. கடவுள் கணக்கு பார்த்து கொண்டிருக்கிறார். மனிதர்கள் கருத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எது முக்கியமோ நீயே தீர்மானிக்கணும். நீ உன் பிள்ளைகளை வளர்க்கிற போது கோபப்படாமல் அன்பா பேச கற்றுக்கொள். உன் துணையை புரிந்து கொள்ள கற்றுக்கொள். மனிதர்களை உடைக்காமல் பேசுவதுதான் உண்மையான பெரிய தன்மை. இந்த வருடம் உன் உடலை கவனிக்கணும். அது உன்னோட ஆன்மா தங்கும் இடம். துயரம், கோபம், கவலை எல்லாம் இருந்தாலும் உன் உடலுக்கு வலி கொடுக்காதே. சில விஷயங்கள் உன் கையில இல்லை, அதை விடு. சில விஷயங்கள் உன் கையில் இருக்கின்றன, அதை செய். நீ கட்டுப்படுத்த முடியாததை பற்றி கவலைப்படுவது உன் ஆற்றலை வீணாக்குவதுதான். நீ ஒருவன் இல்ல, நீ தனியா இல்லை. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். இந்த ஆண்டு உன்னோட வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். மந்திரம் மாதிரி உடனே இல்ல, மெதுவா, ஆனா ஆழமா. நீ நினைக்கிற அளவை விட பெரியவராக மாறுவாய். இப்போ புரியல, ஆனா நாளை புரியும். அதற்குள்ள இலட்சியத்தை விடாதே, நம்பிக்கையை விடாதே.
உன்னை விடாதே. நான் உன்னோட ஒவ்வொரு அடியிலும் இருக்கிறேன். நம்பிக்கையோட முன்னேறு, அமைதியோட வாழ், அன்போட நடத்துக்கொள். எல்லாம் சரியாகும். நான் கோயிலில் மட்டுமில்லை, பாறையில் மட்டுமில்லை, படத்தில் மட்டுமில்லை, நான் உன் இதயத்தில் உள்ள அமைதியில் இருக்கிறேன். அந்த அமைதியில்தான் உண்மையான பலம் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் எத்தனை சூறாவளி வந்தாலும் உன் உள்ளே ஒரு அமைதி இருக்கணும். அந்த அமைதியையே நான் என்று அழைக்கிறாய். இந்த உலகம் எப்போதும் உன்னை இழுத்துக்கொண்டே இருக்கும். இந்தபடி இரு, அப்படி இரு, அவன் மாதிரி ஆகணும், இவள மாதிரி ஆகணும் என்று சொல்லுவாங்க. ஆனா நீ கேள், நீ யார்? நீ ஒரே ஒரு முறை பிறந்தவன், ஒரே ஒரு வாழ்க்கை. நீ வேறே யாராக மாற வரவில்லை. உன் இயல்பாகத்தான் மலர வந்திருக்கிறாய். மரம் மலராக மாறுவதில்லை, மலர் மரமாக மாறுவதில்லை. அவை தங்களின் இயல்பாகவே அழகாக இருக்கின்றன. அதுபோல நீயும் உன் இயல்பாக இரு. பொய்யான முகம் போட்டு வாழாதே. யாருக்கும் பயந்து வாழாதே. உன் உண்மை தன்மையில் நில். பலர் உன்னை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் உன்னை தங்களின் பார்வையில் தான் பார்க்கிறார்கள். உன்னை உன் பார்வையில் நீயே பார்க்க கற்றுக்கொள். நீ வாழ்க்கையை பற்றி பயப்படுகிறாய். ஆனா வாழ்க்கை உன்னை பற்றி பயப்படவில்லை. அது வந்து உன்னை தட்டி எழுப்பும். சில சமயம் கனிவாக, சில சமயம் கடுமையாக. அது தண்டனை அல்ல, அது விழிப்பு. நீ இழந்தவர்களை நினைத்து அழுகிறாய். போன உறவுகள், போன நண்பர்கள், போன நேரங்கள். ஆனா நினைவு வை, எல்லோரும் உன் பயணத்தின் முடிவு வரை வர முடியாது. சிலர் பாதியிலே விட்டு போவதற்காகவே வந்தவர்கள். அதற்காக உன் பயணத்தை நிறுத்த முடியாது. நீ பிறந்தபோது நீ தனியே வந்தாய். செல்லும் போது நீ தனியே போவாய். அதற்குள் சந்திப்பவர்கள் எல்லாம் பயணத்தோழர்கள்தான். நீ கடந்த தவறுகள் குறித்து மனம் வலிக்கிறது. நான் அப்படி செய்யாமல் இருந்திருக்கலாம் என்று நினைக்கிறாய். ஆனா கேள், அந்த தவறுகள் இல்லாம இன்றைய நீ உருவாகி இருக்க வாய்ப்பு இல்லை. நீ இன்றைக்கு உணர்ந்த அந்த பொறுப்பு, அந்த புரிதல், அந்த கருணை, அந்த முதிர்ச்சி அனைத்தும் அந்த அனுபவத்தின் பரிசு. ஆகையால் உன்னை மன்னித்து விடு. உன் உள்ள குழந்தையை கட்டிப்பிடி. அது தவறு செய்திருக்கலாம், ஆனா அது கற்றுக்கொண்டது. அதே வாழ்க்கை. இந்த வருடம் நீ உன்னை ஒடுக்க வேண்டாம். நீ அழ விரும்பினால் அழு, சிரிக்க விரும்பினால் சிரி, கத்த விரும்பினால் ஒதுங்கி கத்தி விட்டு வெளுத்து வாங்கு. உணர்வுகளை அடக்கினால் அவை சிதறும், வெளிப்படுத்தினால் அவை கரையும். உன் குடும்பத்தில பிரச்சனைகள் இருக்கலாம், தகராறு இருக்கலாம், புரியாமை இருக்கலாம். நீ மாற்ற முடியாதவர்களை மாற்ற போராடாதே. நீ மாற்ற முடியும் ஒரே மனிதன் அவன் நீதான். நீ மாறினால் உறவுகளின் நிறம் மாறும். நீ அமைதியாக இருந்தால் வீடு அமைதியாகும். நீ அன்பு கொடுத்தால் கூரை கூட கோயிலாகும். இந்த உலகம் உன்னை பல வேடங்களில் நடிக்க வைக்கிறது.
மகன், மகள், தந்தை, தாய், கணவன், மனைவி, அதிலேயே நீ உன்னை மறந்து விடாதே. உன் உள்ளே இருக்கும் நான்யை இழந்து விடாதே. பணம் தேவைதான். ஆனா மன அமைதியை தியாகம் செய்து சம்பாதிக்கும் பணம் விஷமாக மாறும். உடம்பு தேவைதான். ஆனா ஆன்மாவை மறந்து வாழ்ந்த உடல் ஒரு நாள் சுவர் மாதிரி விழுந்து போகும். ஒவ்வொரு காலையிலும் எழும்போது, இன்றைக்கு நான் சிறிது நல்லவனாகிறேனா என்று உன்னிடம் கேள். அப்படி தினமும் சிறிது சிறிது மாறினால் ஒரு நாள் நீ அதிசயமாகி விடுவாய். நீ இப்போ கஷ்டத்தில் இருக்கிறாய் என்றால் அதுவே உன் திருத்தம் நடைபெறுகிறது என்பதற்கான அடையாளம். கத்தி இரும்பை வெட்டாது, அதை வடிவமைக்கும். அதே போல கஷ்டம் உன்னை அழிக்காது, உன்னை உருவாக்கும். மிகவும் ஆழமாக கேள். உனக்கு ஒரு பெரிய பயம் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். நான் தோத்துட்டா என்ற பயம். ஆனா தோல்வி என்பது முடிவு அல்ல, அது மாற்று பாதையின் பேர். ஒரு கதவு மூடப்பட்டால் நான் மற்றொரு கதவை திறப்பேன். ஆனா நீ அழுவதால் அந்த திறந்த கதவை பார்க்கவே மாட்டே. அதனால தான் சொல்கிறேன், கண்களை துடை, அழுத முகத்தோடு கூட முன்னேறு. யாரும் உடனில்லையா? அது உண்மையில் பரிசுதான். அந்த தனிமையில்தான் நீ உன்னுடைய உண்மையான சக்தியை கண்டுபிடிப்பாய். ஒரு நாள் நீ பின்னோக்கி பார்த்து, இந்த தனிமைதான் எனக்கு மிகப்பெரிய வரம் என்று சொல்லப் போகிறாய். நாம் யாரையும் கைவிடுவதில்லை. ஆனா சிலரிடமிருந்து விலக வேண்டிய நேரம் வரும். அது வெறுப்பு அல்ல, அது உன்னுடைய அமைதிக்கான மரியாதை. இந்த வருடம் பேச வேண்டிய மட்டும் பேசு. வம்பு வேண்டாம், ஒப்பீடு வேண்டாம், விஷமமான மனிதர்கள் வேண்டாம். அமைதியை காப்பாற்று, உள்ளம் காப்பாற்று, உன்னை காப்பாற்று. நீ யாருக்காகவும் பிறக்கவில்லை. நீ உன் வாழ்க்கையை அனுபவிக்க பிறந்தவன். நட, விழு, மீண்டும் நட, மீண்டும் விழு. காணாமல் போகாதே. நீ செல்வதற்கான பாதை நான் அமைத்தது. நீ சந்திக்கும் சோதனைகளும் நான் கொடுத்தது. நீ பெறப்போகும் பலனும் நானே. ஆகையால் பயப்படாதே. இந்த வருடம் உன் வாழ்க்கை மாற்றம் காணும். அதில் உன் பங்கு ஒன்றுதான். விடாமல் இரு, உன்னை நம்பு, என்னை நினை. மீதியை நான் கவனித்துக் கொள்கிறேன். கேள், பணம் தவறல்ல, பணம் பாவம் இல்லை. பணம் ஒரு சக்தி. அந்த சக்தி யாரிடம் இருக்கிறது என்பதில்தான் அதன் திசை முடிவடைகிறது. அது நல்ல கையில் சென்றால் வாழ்வை உயர்த்தும், கெட்ட கையில் சென்றால் வாழ்க்கையை கிழிக்கும். பணம் உன்னை மாற்றாது, உன் உண்மையான இயல்பை வெளியில் கொண்டு வரும். அதனால் முதலில் மனதை சரி செய். பணத்தை பார்த்து கொள்ளும் மனம் சரியாக இருந்தால் வாழ்க்கையே சரியாகும். நீ ஏழையாக இருப்பது குற்றமல்ல, நீ முயற்சி செய்யாமல் இருப்பதே குற்றம். பணம் எதற்கு என்று கேட்கும் சிலர் உள்ளனர். ஆனா அதே மனிதர்கள் பணம் இல்லாமல் ஒரு நாள் கூட அமைதியாக இருக்க முடியாது.
பணம்தான் வாழ்க்கை அல்ல, ஆனா வாழ்க்கையை காப்பாற்ற அது தேவை. உன் குழந்தைகளின் கல்வி, உன் பெற்றோரின் மருந்து, உன் வீட்டின் பாதுகாப்பு, இவையெல்லாம் பணத்தோடு தொடர்புடையவை. ஆகையால் பணத்தை வெறுக்காதே, அதை அடிமையாகாதே, அதை உன் கருவியாக்கு. நீ வெற்றி பெற விரும்புகிறாய், ஆனா உன் பழக்கங்கள் தோல்வியின் வழிக்கே இழுத்துச் செல்கின்றன. நீ நேரம் வீணடிக்கிறாய். கவலை கொண்டு நாள் முழுவதும் நினைத்து கொண்டே இருப்பாய். ஆனா ஒரு அடியும் முன்னே இல்ல. நினைவு மட்டும் போதாது, பணி வேண்டும். வெற்றி பெற ரெண்டு விஷயம் போதும். தொடங்கு, நிறுத்தாதே. நீ இன்றைக்கு இருக்கும் இடத்தை வெறுக்கிறாய், ஆனா அந்த இடத்திலிருந்து வெளியே வர முயற்சி செய்ய பயப்படுகிறாய். அதுவே உன் சங்கிலி. உன் வாழ்க்கை மாற வேண்டுமெனில் உன் பழக்கங்கள் மாற வேண்டும். காலை தாமதமாக எழுந்து மாலை வரை முறையிட்டு கொண்டு இரவு வரை வீண் சிந்தனை செய்து வெற்றி வேண்டுமென்று எதிர்பார்க்க முடியாது. உன் கண்கள் தூங்கும் முன்பே உன் கனவுகள் விழித்திருக்க வேண்டும். நீ வேலை செய்கிறாயா அல்லது உழைக்கிறாயா? வேலை சம்பளம் தரும், உழைப்பு வாழ்க்கை தரும். பலர் விரைவான வெற்றி தேடுகிறார்கள். ஒரே ஒரே முயற்சியிலே பெரிய மாற்றம் வேண்டும் என்று விரும்புகிறார்கள். ஆனா இயற்கை அதுபோல் வேலை செய்யாது. மழை மெல்ல துளிர்க்கிறது, நதி மெல்ல ஓடுகிறது, மரம் மெல்ல வளருகிறது. அதுபோல உண்மையான வெற்றியும் மெதுவாக வருகிறது. மெல்ல வந்த வெற்றிதான் நீண்ட நாள் நின்று கொள்கிறது. நீ ஏழையாக பிறந்தது உன் தவறு அல்ல, ஆனா ஏழையாக இறப்பது உன் முடிவு. உன் வீட்டில் யாருக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் அது உனக்காக கதவு மூடப்பட்டிருக்கிறது என்ற அர்த்தமில்லை. நீதான் அந்த குடும்பத்தின் முதல் தீப்பொறி ஆக முடியும். உன் குழந்தைகள் உன்னை பார்த்து பெருமைப்படும் நாளை நினை. அந்த நாள்தான் உன் உண்மையான செல்வம். பணம் சம்பாதிப்பதில் வெட்கமில்லை, தவறான வழியில் சம்பாதிப்பதில் தான் அழுக்கு இருக்கிறது. உழைப்பின் பணம் மெதுவாக வரும், ஆனா அது அமைதியாக உறங்க வைக்கும். மோசடியின் பணம் வேகமாக வரும், ஆனா அது பயத்துடன் வாழ வைக்கும். அமைதியா தூங்க தெரிஞ்சவன் தான் உண்மையான பணக்காரன். வெற்றி பெற நீ பெரிய அறிவாளி ஆக வேண்டியதில்லை, ஆனா தொடர்ந்து செய்பவன் ஆக வேண்டியது அவசியம். இன்றைக்கு சிறிய முயற்சி, நாளை இன்னும் சிறிய முன்னேற்றம், ரெண்டையும் கூடினால் அதுதான் பெரிய சாதனை. ஒரு வருடத்துல வாழ்க்கை மாறாது, ஆனா ஒரு வருடம் தொடர்ந்து உழைத்தால் நீயே உன்னை அடையாளம் காண முடியாமல் போய்விடும். நீ உன்னை சந்தேகப்படுத்திக் கொண்டே இருக்கிறாய். என்னால முடியுமா? என்னிடம் என்ன இருக்கிறது? உன்னிடம் உழைக்கும் மனம் இருந்தால் காலம் உனக்கு தேவையானவர்களை, வாய்ப்புகளை, சூழலை கொண்டு வந்து தரும். அது என் வேலை, உன் வேலை முயற்சி. நீ வீழ்ந்தாலும் பரவாயில்லை, ஆனா காரணம் சொல்லக்கூடாது. காரணம் சொல்லும் மனிதன் முன்னேற மாட்டான். பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் மனிதன் உயர்வான். நீ உழைக்கும் போது யாரும் பாராட்ட மாட்டார்கள். நீ தவறு செய்தால் எல்லாரும் பேசுவாங்க. அந்த நேரம் மனம் உடையாதே.
அமைதியாக உன் பாதையில் நில். ஒரு நாள் உன் வெற்றிதான் உன் பதிலாகும். பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, பணத்தை காப்பது, பயன்படுத்துவது, பகிர்வதும் கலை. பரிசுத்தமான மனத்துடன் சம்பாதி. அதிக ஆசையோடு அல்ல, பொறுப்போடு சம்பாதி. வெற்றி கிடைத்ததும் தாழ்மை இழந்து விடாதே. அதில்தான் மனிதன் விழ ஆரம்பிக்கிறான். உயரத்தில் நின்றாலும் உன் காலடியில் உள்ள மண்ணை மறந்து விடாதே. மண்ணு இல்லாம மரம் நிற்குமா? நீ உழைத்துப் பெற்ற செல்வம் உனக்கு மட்டுமல்ல, உன் பிள்ளைகளின் கனவுகளுக்கும் தாங்கும் தூண். ஆனால் நினைவு வை, பணமெல்லாம் அல்ல. உன் உடல் நலம், உன் மன அமைதி, உன் குடும்ப அன்பு, இவை இழந்த பின் கிடைக்க முடியாத செல்வங்கள். ஆகையால் சமநிலையில் வாழ கற்றுக்கொள். உழைப்பு மற்றும் ஓய்வு, பணம் மற்றும் பகிர்வு, சாதனை மற்றும் எளிமை, இவைகளின் நடுவேதான் உண்மையான வாழ்க்கை இருக்கிறது. இந்த வருடம் உனக்கு என் ஆசீர்வாதம். உழைப்பின் பலன் கிடைக்கட்டும். உன் முயற்சி வீணாகாது. உன் கண்ணீர் அர்த்தம் கண்டடையும். நீ நம்பிக்கை இழக்காத வரை நான் உன் பக்கம்தான். முன்னேறு. மீண்டும் முயற்சி செய். மீண்டும் எழு. வெற்றி தாமதமாகலாம், ஆனா வராமல் போகாது.